வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி கருப்பு கவுனி சாகுபடி. இந்த கருப்பு கவுனி சாகுபடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு சுலபமானதுங்க. இந்த கருப்பு கவுனி வந்து சாகுபடி செய்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்துட்டு விரைக்கால் பயிராகவும் செய்யலாம், அல்லது நாற்று விட்டு பறித்து நடவு செய்யலாம். இதில் வித்தியாசங்கள் என்ன அப்படின்னா, விரைக்காலுங்கிறது பத்து நாளுக்கு முன்னாடி அறுவடைக்கு வரும். நாற்று விட்டு பறித்து நடுறது பத்து நாள் கூடுதலாக எடுத்துக்கும். ஏன்னா நம்ம பறித்து நடுறதுனால அது வந்துட்டு வேர் ஊனி மறுபடியும் தூர் பிடிச்சி கிளைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் முன்ன பின்ன வித்தியாசங்கள் வரும். ரெண்டாவது, இது பராமரிப்புன்னு பார்த்திங்கன்னா அதிக பராமரிப்புலாம் கிடையாதுங்க. நீங்கள் நடவு செஞ்சுட்டு நடவு செய்கிறதுக்கு முன்னாடி மக்கன தொழு உரம் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா மாட்டு சாணத்தை ஒரு ஏக்கருக்கு நாலு டிப்பர் மாட்டு சாணமோ ஆட்டு சாணம் அல்லது கோழியினுடைய எரு இந்தமாரி ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டுட்டு அதை களைச்சி விட்டு உழுது நீங்கள் நிலத்தை தயார் பண்ணி நடவு செஞ்சிட்டிங்க அப்படின்னா இடையில் நீங்கள் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஊக்கி ஒரு ரெண்டு முறை மீன் அமிலம், ஒரு ரெண்டு முறை புண்ணாக்கு கரைசல் இதை கொடுத்தா போதுங்க. நம்ம அவ்வளோதான் கொடுத்துருக்கோம். கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் டீகம்போசர் கொடுத்துருக்கோம். இவ்வளோ தான் நம்ம கொடுப்போம். அதிகபட்சமாக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வசம்பு கரைசல் அதை நம்ம பயன்படுத்துவோம். ஏன்னா இந்த கதிர் வரும்போது கதிர்நாவா பூச்சிகள் கொஞ்சம் தாக்கம் இருந்ததுன்னா அதுக்காக நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி குருத்துப்புழு தாக்கத்துக்காக வேப்பங்கொட்டை கரைசல் இதை பயன்படுத்தலாம். இந்த அளவுக்கு கொடுத்தா போதுங்க. இதில் அதிக செலவினம் வந்து கிடையாது. இதனுடைய ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னா, மீன் அமிலம் அதிகப்படியாக கொடுத்தா அதிக உயரம் வளர்ந்துடும். அப்போ நம்ம வந்து இதை வந்துட்டு அறுவடை பண்ணுறதுக்கு சிரமமாயிடும். ஏன்னா அதிகப்படியாக வளர்ந்ததுன்னா கீழே படுத்துரும், சாஞ்சிரும். சாஞ்சதுன்னா நமக்கு வந்துட்டு ஈல்டு குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா தரையில் படுத்தாலே உங்களுக்கே தெரியும், அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நடவு செஞ்சு அறுபது டு அறுபத்தஞ்சாவது நாளில் முன் தோகையை ரவை அறுத்து விடலாம். ஏன்னா ஒரு மூணு அடிக்கு மேலே போயிருக்கும்போது நீங்கள் ஒரு அரை அடி பிடிச்சி அறுத்து விட்டீங்க அப்படின்னா பயிர் வந்துட்டு வளர்ச்சி கம்மியாக இருக்கும், பயிர் கீழே சாயாது. அதனால் நமக்கு விளைச்சல் பாதிப்பு இருக்காது. இதை செய்யலாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். விதை தேவைன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும். கால் பண்ணி விதை வாங்கிக்கிங்க. நன்றிங்க.